2024 நடக்க போகும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளையும் இப்பவே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், ஏன் இப்ப வந்திருக்க டிவிகேன்னு ஊழியர்களையும் மன்றங்களையும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளையும் பொறுப்பா அரசியல் வேலைகளை பார்க்க ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, இப்போ போலி வாக்காளர்களோட வாக்குப்பதிவு இல்ல, வீடியோ மீம்ஸ் கிரியேட் பண்றதும், டிஜிட்டல்ல கேம் பெயின் பண்றதும், வாட்ஸ்அப்ல பிரச்சாரம்னு இப்ப ஒட்டுமொத்த ஓட்டு போடுறதுக்கான ஆயுதங்களையும் மாத்தி அமைச்சிருக்கு இப்ப இருக்க டிஜிட்டல் உலகம். ஒரு பக்கம் ஸ்டூடியோ லெவல்ல வீடியோக்களும், மற்றொரு பக்கம் மீம்ஸுகளா சொல்லப்படும் கருத்துகளும் ஐடி டீம்களை கட்சி அளவுல செயல்படுறாங்க. யாராவது ஒருத்தர் ஏதாவது பேசுனா அதுக்கு பதில் கேம்பெயின் போட்டு ஒரே நாள்ல நம்ம மொபைல்ல வந்துருது. இதுக்கு IT department இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசியலுங்கிறதே வெளிப்படையான சண்டை மட்டும் இல்லைங்க, அதுக்கு பின்னால நடக்கிற வேலகரமான திட்டங்களும் முக்கியம். இப்ப என்னதான் நடக்குது தெரியுமா டிஜிட்டல் உலகத்துல? டேட்டா அனலிட்டிக்ஸ் பண்றதும், பூத் லெவல்ல டேட்டாவும், யூத் என்கேஜ்மெண்ட் மாடல்ஸ்னு எல்லாமே இந்த தேர்தலுக்கான ஸ்ட்ராட்டஜி ஆயுதமா மாறிடுச்சு. ஒரு ஊர்ல எவ்வளோ வாக்காளர்கள், எந்த வயதுக்கு உட்பட்டவர்கள், அவர்களோட ஃபேஸ்புக் பழக்கம் கூட எல்லாமே கணக்குல இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் தேர்தல் முன்னேற்றத்துல மற்றொரு முக்கிய அம்சமா கூட்டணி அரசியல் பார்க்கப்படுது. டிஎம்கே காங்கிரஸோட கூட்டணி வைப்பாங்களா, இல்ல ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி வைப்பாங்களா, இல்ல பிஜேபி தனித்து போட்டியா, இல்ல என்டிஏ முழுமையாக ஒன்னா இருக்க போறாங்களான்னு இந்த கேள்விகளுக்கும் இன்னும் பதில் கிடைக்கல. இந்த தேர்தல் யாருக்கு சாதகமா இருக்கும், யாருக்கு சவாலா இருக்கும் என்பதை தீர்மானிக்க போகிறது மக்கள். கடந்த சில ஆண்டுகளா மக்கள் சந்திச்ச முக்கியமான பிரச்சனைகள் பொருளாதார வீழ்ச்சி, வேலைவாய்ப்பு குறைவு, மின்தடை, பெட்ரோல் டீசல் விலை உயர்வுன்னு அரசாங்கம் இதை பத்தி எதுல அக்கறை எடுக்குது, முந்தைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுச்சா, இதுதான் இப்ப மக்களின் கேள்வியா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மூலதனமா இப்ப மீடியா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. யாருமே டிவி பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனா யாரும் ஒரு விஷயத்த அழிவ வைக்க அளவுக்கு ஒரு யூடியூப், இன்ஸ்டா ரீல்ஸ்ன்னு பாக்குறாங்க. ஒரு ஸ்பீச்சு, ஒரு வீடியோ கிளிப்பு நல்லா வைரல் ஆகிறதுக்கான காரணம் மக்கள் ஆர்வமா எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்க்கறது தான். இந்த இம்பாக்டை தான் கட்சிகள் ரொம்ப அதிகமா பயன்படுத்திக்கிறாங்க. இப்ப 2026 தேர்தலில் சுமார் 15ல இருந்து 18 லட்சம் பேர் முதல் தடவையா வாக்களிக்க போறாங்க. இதுல பல பேரு நெட்வொர்க்கிங்கு, சோசியல் மீடியா மற்றும் காசு பணம்னு எதையுமே பார்க்காம அரசியலை பார்க்கறவங்களா இருப்பாங்க. இந்த இளம் வாக்காளர்கள் யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி நிச்சயமா கிடைக்க போகுது.
கடந்த தேர்தல்னு சொன்னா 2021 அந்த நேரத்துல இருந்த அரசியல் சூழ்நிலை, நம்பிக்கை, கோபம், மக்களின் சாய்வு இப்போ இல்லை. ஏன்னா அப்போ கோவிட் பாக்ஸ் இருந்துச்சு, பணவீக்கம் இருந்தது, வேலைவாய்ப்பு, மின்தடை, கல்வி, இது எல்லாமே கோவிட்னால ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய விவாதமா இருந்துச்சு. அப்போ டிஎம்கேக்கு எதிராக இருந்தவங்க எல்லாருமே இப்பவும் இருக்காங்க. இந்த முறை மறு ஆட்சிக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இல்ல எதிர்கட்சிகள் மீண்டும் துண்டை போட போறாங்களான்னு பார்க்கலாம். இது எல்லாம் தாண்டி முன்னணி அரசியல் கட்சிகள் தயாரா இருக்காங்க, புதிய கட்சிகள் உருவாயிருக்காங்க, ஐடி யானைகளும் களமிறங்கியிருக்காங்க. ஆனா இவங்க எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான் முக்கியம், மக்கள். மக்கள் தான் இது எல்லாத்தையும் மாத்த போறாங்களா, முடிவுக்கு கொண்டு வர போறாங்களான்னு சொல்ல போறாங்க. தேர்தல் நடக்க இன்னும் 12 மாதங்கள் இருந்தாலும் மனசாட்சியோட ஓட்டு போட மக்கள் முன் வர வேண்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த கட்சி தோக்கும், எந்த சின்னம் வெல்லும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அரசியல்ல ஆர்வம் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம முதல் முறையா ஓட்டு போடக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஓட்டுனுடைய முக்கியத்துவத்தையும் அரசியலுடைய பின்புலத்தையும் இந்த வீடியோ மூலயமா பகிர்ந்துக்கோங்க.